அனைவருக்கும் வணக்கம். அடுத்த சில மாதங்களில் தமிழகத்துக்கு சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. அநேகமாக ஏப்ரல் மாதமாக இருக்கும் அந்த தேர்தல். அப்படி இருக்கும்போது இந்த தேர்தல் ரொம்ப ஒரு முக்கியமான தேர்தலாக தமிழகத்தில் பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் ரொம்ப முக்கியமாக ஃபஸ்ட்டு தமிழ் திரைப்பட நடிகர் ஒரு மாஸ் ஹீரோ விஜய் இந்த தேர்தலில் போட்டி போடுறாரு. தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை தொடங்கி இந்த 2026 தேர்தலில் முக்கியமாக அவர் போட்டி போடுறார். அவருடைய இந்த அரசியல் வருகை ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் ஒரு சாதாரண நடிகர் கிடையாது, ஒரு மாஸ் ஹீரோ. தமிழக திரைத்துறையில் பார்த்திங்கன்னா ஒரு மாஸ் ஹீரோ. ரஜினிக்கு அடுத்தபடியாக மக்கள் ரசிகர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு நடிகர் விஜய். அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா எல்லா மக்களும் முக்கியமாக விரும்பக்கூடிய ஒரு ஆட்சி அப்படின்னா அது ஊழல் இல்லாத, நேர்மையான, வெளிப்படையான, எல்லா மக்களுக்கும் உண்டான ஒரு ஆட்சி. இதைத்தான் பார்த்திங்கன்னா 99% மக்கள் விரும்புவாங்க. அப்படிங்கும்போது அப்படி ஒரு ஆட்சியை இப்போ இருக்கக்கூடிய யாராலையும் தர முடியாது. ஆனால் தரேன் அப்படி தான் அந்த மாதிரியான ஒரு ஆட்சி தான் நாங்கள் தருவோம் அப்படின்னு சொல்லி அவங்க பல வாக்குறுதிகளை மக்களுக்கு கொடுத்து, தேர்தல் வாக்குறுதிகளை மக்களுக்கு கொடுத்து ஆட்சிக்கு வராங்க. ஆனால் சொன்னபடி நடக்கிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா உறுதியாக சொல்ல முடியும், இல்லை அப்படிங்கிறத. அப்படிங்கும்போது இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான கட்சிகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா, முதல்ல திராவிட முன்னேற்ற கழகம் திமுக, அடுத்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுக. இந்த ரெண்டு கட்சியும் பார்த்திங்கன்னா தமிழகத்தில் கடந்த 60 ஆண்டுகளாக மாற்றி மாற்றி ஆட்சி பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா தேசிய கட்சியான காங்கிரஸ், பிஜேபி. அடுத்ததாக பார்த்திங்கன்னா தேமுதிக, விஜயகாந்த், நடிகர் விஜயகாந்த் தோற்றுவித்த கட்சி தேமுதிக. அடுத்தது வைகோவுடைய மதிமுக. அடுத்தது சீமான், சினிமா திரைப்பட இயக்குனர் சீமானுடைய நாம் தமிழர் கட்சி. அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய அந்த விஜயோடைய தமிழக வெற்றி கழகம். இந்த கட்சிகள் தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான கட்சிகள் தமிழகத்தில். மற்ற சின்ன சின்ன உதிரி கட்சிகள்லாம் நிறைய இருக்கும். அந்த ஏதோ ஒரு கட்சியோட ஒரு பெரிய கட்சியோட கூட்டணியில் இருக்கும். அதெல்லாம் நம்ம இதில் வந்து எடுத்துக்கிறது இல்லை. இந்த ஒரு 7-8 கட்சி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் ரொம்ப முக்கியமான கட்சி. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் நாம் தமிழர் கட்சி எந்த ஒரு கட்சியோடையும் கூட்டணி கிடையாது. தனித்து தான் அவங்க ஆரம்பத்துலேருந்தே தனித்து தான் போட்டிட்டு இருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா விஜய் இப்போ வரைக்கும் எந்த கட்சியினுடையும் கூட்டணி கிடையாது அப்படிங்கிற மாதிரி தனித்து தான் போட்டிங்கிற மாதிரி தான் அவங்களும் இருக்காங்க. இதில் திமுக அப்புறம் காங்கிரஸ் இவங்க வந்து பார்த்திங்கன்னா மதிமுக இதெல்லாம் வந்து ஒரு கூட்டணியில் இருக்காங்க. அதிமுக, பிஜேபி, தேமுதிக இதெல்லாம் வந்து ஒரு கூட்டணியில் இருக்காங்க. இந்த கட்சியில் இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 2 கட்சியை வந்து விட்டுட்டோம். என்ன அப்படின்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அடுத்ததாக வந்து பாட்டாளி மக்கள் கட்சி பாமக. இந்த 2 கட்சியும் இதில் நம்ம சேர்த்தோம் அப்படின்னா மொத்தம் ரொம்ப முக்கியமான கட்சின்னு பார்த்திங்கன்னா 10 கட்சிகள் இருக்குது. அப்படிங்கும்போது மக்கள் எந்த கட்சிக்கு ஓட்டு போடணும், நம்ம எந்த கட்சிக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிறத வந்து முடிவு பண்ணணும். தீர்க்கமாக முடிவு பண்ணணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தேர்தல் இந்த தேர்தல். எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ நாம் சொல்லக்கூடியது ஊழல் இல்லாத நேர்மையான வெளிப்படையான எல்லா மக்களுக்கும் உண்டான ஒரு நடுநிலையான ஆட்சி. இதைத்தான் வந்து எல்லாரும் விரும்புகிறது. அப்படிங்கும்போது இந்த ஆட்சியை வந்து யார் தருவாங்க அப்படின்னா இதில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து திமுக, அடுத்ததாக வந்து காங்கிரஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திமுக காங்கிரஸ் கூட்டணி வந்து இதில் இருக்கக்கூடிய இந்த மதிமுக, விசிக இதெல்லாம் வந்து ஊழல் இல்லாத நேர்மையான வெளிப்படையான எல்லா மக்களுக்கும் உண்டான ஆட்சியா அப்படின்னா இல்லை. அப்போ அதை ஒதுக்கி வச்சுருங்க. இதில் ஒரு 4 கட்சி வந்து அவுட்டு. திமுக, காங்கிரஸ், அடுத்தது மதிமுக, அப்புறம் வந்து விசிக. இது நாலும் வந்து அவுட்டு, தூக்கி ஓரமாக வச்சுருங்க. அடுத்ததாக அதிமுக. அதிமுகவில் வந்து பார்த்திங்கன்னா ஊழல் இல்லாத வெளிப்படையான எல்லா மக்களுக்கும் உண்டான நேர்மையான ஆட்சியா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஊழல் புகார்லாம் இல்லாமல் இல்லை அவங்கக்கிட்ட. அடுத்தது அவுட்டு அவங்களும்.
அடுத்ததாக பிஜேபி இந்த கூட்டணியில் இருக்குது. பிஜேபி வந்து இது வரைக்கும் ஊழல் பண்ணியிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறது ரெண்டாவது பட்சம். ஆனால் ஊழல் புகார்கள், ஒரு நிரூபிக்கப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டு அப்படின்னு இருக்குன்னு கேட்டிங்கன்னா இல்லை. அதனால் உடனே நான் வந்து பிஜேபின்னு நீங்கள் நினச்சிடாதீங்க. எந்த கட்சியுமே கிடையாது. இது வந்து ஒரு எல்லா மக்களுக்கும் ஒரு தெளிவு இருக்கணும். எந்த கட்சிக்கு வந்து நம்ம ஓட்டு போடணும் அப்படிங்கிறதுல வந்து தேர்தலுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஒரு தெளிவான ஒரு பார்வை இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுறது. எந்த கட்சியுமே கிடையாதுன்னா மக்களுக்கு ஒரு தெளிவு இருக்கணும். கண்ணை மூடிக்கிட்டு ஏதாவது ஒரு கட்சிக்கு வந்து நம்ம ஓட்டு போட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் வந்து பதிவு பண்ணுறேன். அப்போ பிஜேபி அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து கட் பண்ணுறதுக்கு இல்லை, ஓரமாக வச்சுக்கோங்க அதை பிஜேபி. அடுத்ததாக இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமக, தேமுதிக. தேமுதிக ஏற்கனவே ஏடிஎம்கேவோட கூட்டணி போட்டு ஒரு தேர்தலை சந்திச்சிருக்காங்க விஜயகாந்த் அவர்கள். ஆனால் எதிர்கட்சியாக இருந்து அந்த கட்சியை எதிர்த்து, கூட்டணியில் இருந்த கட்சியவே எதிர்த்து கடைசியில் என்ன பண்ணிட்டாங்க, காணாமல் போயிட்டாங்க. அப்படிங்கும்போது அந்த கட்சியும் நம்ம வந்து கட் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க ஆட்சிக்கும் வரல, அவங்க மேலே ஊழல் புகார் சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. அப்போது தேமுதிக அதையும் நீங்கள் வந்து தனியாக எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. அடுத்ததாக பாமக. பாமக வந்து ஏடிஎம்கே, டிஎம்கே இந்த ரெண்டு கட்சியுடையும் கூட்டணிகள் வச்சு அடுத்தடுத்து நிறைய தேர்தல்களை சந்தித்து சில தேர்தல்களை வெற்றியும் பெற்று சில தேர்தல்களை தோல்வியும் பெற்று வெற்றி பெறும்போது சில பதவிகளையும் அவங்க வந்து அனுபவிச்சிருக்காங்க. இருந்தாலும் அவங்க பேரில் வந்து பார்த்திங்கன்னா குற்றச்சாட்டு அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. அதனால் பாமக அதையும் தனியாக எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் அடுத்ததாக மிச்சம் இருக்கக்கூடிய அந்த ரெண்டே ரெண்டு கட்சி எதுனா நாம் தமிழர் கட்சி. நிறைய தேர்தலை சந்தித்து இது வரைக்கும் ஒரு எம்எல்ஏ கூட அவங்க ஜெயிச்சது கிடையாது. அதனால் அவங்க பேரில் ஊழல் குற்றச்சாட்டோ இல்லைன்னா வந்து ஒரு நேர்மையான வெளிப்படையான எல்லா மக்களுக்கு உண்டானமான ஆட்சி தருவாங்க அப்படிங்கிறது வந்து ஆட்சிக்கு வந்தால் தான் தெரியும். அதனால் வந்து நாம் அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கணும், நாம் தமிழர் கட்சி. அடுத்தது விஜயுடைய தவெக புதுசாக இப்போ அரசியலில் இறங்கியிருக்காங்க. அவங்க இப்போ புதுசாக தான் வந்திருக்காங்க. ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஊழல் இல்லாத நேர்மையான வெளிப்படையான எல்லாருக்கும் உண்டான எல்லா மக்களுக்கும் உண்டான ஆட்சியை தருவோம்னு விஜய் வந்து இறங்கியிருக்காரு.
அப்படி சொன்னது தப்பு கிடையாது. ஆனால் ஏற்கனவே பல ஊழல் குற்றச்சாட்டு இருக்கக்கூடிய ஏடிஎம்கேலேருந்து அவங்க கட்சிக்கு ஆளுங்களை இழுத்திருக்கார். செங்கோட்டையன் வந்திருக்காரு. அடுத்ததாக இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் வரப்போகிறதா சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு உறுதிப்படுத்தப்படாத ஒரு தகவலும் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எல்லா மக்களுக்கும் உண்டான ஊழலற்ற ஒரு ஆட்சியை தருவேன் அப்படின்னு இந்த தவெக விஜய் சொல்கிறதுல இந்த பாயிண்ட் வந்து அடிபட்டு போகுது. அதாவது ஒரு ஊழல் குற்றச்சாட்டு இருந்த ஒரு கட்சியிலேருந்து ஆட்களை இழுத்துருக்காங்க அவங்க. அதனால் அந்த ஊழல் அப்படிங்கிறதுல வந்து அவங்க பேர் அடிபட்டு போகுது. அடுத்தது நேர்மையான வெளிப்படையான எல்லா மக்களுக்கும் உண்டான அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் வந்து எல்லா மதத்தை சேர்ந்த மக்களுக்கும் பண்டிகைகளுக்கும் வாழ்த்து சொல்கிறாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அப்படிங்கிறனால அந்த இதுவும் வந்து அடிபட்டு போகுது. அதனால் இந்த லிஸ்ட்டில் தவெக அப்படிங்கிற கட்சியை நம்ம சேர்த்துக்கிறதுல, இந்த கட்சியை இந்த லிஸ்ட்லேருந்து வெளியில் எடுக்கிறதுல வாய்ப்பு இல்லாமல் போகுது. அதனால் தாவேக்காவும் வந்து பார்த்திங்கன்னா திமுக, அதிமுக, காங்கிரஸ், மதிமுக, விசிக இதனோட தான் சேருது இந்த தாவேக்காவும். அதனால் அந்த கட்சியையும் நம்ம வந்து அடிச்சிடலாம். அப்போது முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு நாலே நாலு கட்சி எதுன்னு கேட்டிங்கன்னா பிஜேபி, தேமுதிக, பாமக, நாம் தமிழர் கட்சி. இந்த 4 கட்சி தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் ஓட்டு போடுறதுக்கு, அதாவது நாம் விரும்பக்கூடிய, பெரும்பாலான மக்கள் விரும்பக்கூடிய நேர்மையான வெளிப்படையான ஊழல் இல்லாத எல்லா மக்களுக்கும் உண்டான ஆட்சி தருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சிகளில் இருக்கக்கூடிய 4 கட்சி எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த பிஜேபி, தேமுதிக, பாமக, நாம் தமிழர் கட்சி, இந்த 4 தான். அதனால் வரக்கூடிய இந்த தமிழக சட்டமன்ற தேர்தலில் பெரும்பாலான மக்கள் ஓட்டு போடுறதுக்கு தகுதியுள்ள ஒரு 4 கட்சி இந்த 4 தான். மற்ற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வகையில் எல்லா மக்களுக்கும் உண்டான ஆட்சியோ, நேர்மையான வெளிப்படையான ஊழலற்ற ஆட்சியோ தர்றதுக்கு வாய்ப்பு இல்லாத கட்சிகள். அதனால் ஒரு தெளிவான பார்வையோட வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை அணுகுங்க. அந்த தேர்தலில் ஓட்டு போடுறதுக்கு தெளிவான ஒரு பார்வையோடு போய் அந்த கட்சி எந்த கட்சிக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிறத ஒரு தெளிவான சிந்தனையோட பார்வையோட உங்கள் ஓட்டை போடுங்க. 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான வாய்ப்பு இந்த ஓட்டுங்கிறது.
ஓட்டு ஒரு தடவை போட்டிங்க அப்படின்னா அடுத்த 5 வருஷத்துக்கு உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் அந்த சிந்தனையில் உறுதியாக இருந்து சரியான கட்சிக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி.